Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மே பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும், தென்மேற்கு பருவமழை கேரளா மற்றும் தமிழகத்தில் எப்போது தொடங்கும், அதற்கு முந்தைய கோடை மழை தமிழகத்தில் எவ்வாறு தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு என்பது குறித்தெல்லாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். நம்ம முன்பே கூறியிருந்தோம், இந்த ஆண்டு கோடை காலத்துல வெப்பத்தை விட மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும், இந்த ஆண்டு கோடை காலத்தில் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு இருக்கும் என்பதை குறித்தெல்லாம் பல முறை அறிவித்திருந்தோம். இந்த சூழல்ல நேற்று, அதாவது மே பதினான்காம் தேதி தமிழகத்தில் அதிகபட்சமாக ஈரோட்டில் நாற்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், கரூர் பரமத்தியில் நாற்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ், திருச்சியில் நாற்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ், வேலூரில் நாற்பது புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ், பரங்கிப்பேட்டை மற்றும் மதுரை விமான நிலையத்தில் நாற்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை அதிகபட்ச வெப்பநிலையாக பதிவாகியிருக்கு. ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து காணப்பட்டாலும் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல உள் மாவட்டங்கள்ல குறிப்பாக கரூர், நாமக்கல், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, புதுக்கோட்டை, இராமநாதபுரம், தூத்துக்குடி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய வெப்பச்சலன இடிமழையும் நேற்றைய தினம் தொடங்கியிருக்கு. இந்த சூழல்ல வரக்கூடிய நாட்கள்ல இன்று முதல் இந்த வெப்பச்சலன இடிமழை மேலும் பரவலாகும், தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. இன்று பதினைந்தாம் தேதி பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் பகல் நேரத்துல பகல் நேர வெப்பநிலை கடந்த சில நாட்களை விட சற்று குறைந்து காணப்படும். நேற்றைய தினம் பெய்த மழையின் காரணமாக பகல் நேர வெப்பநிலை சற்றே குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல மேலும் பகல் நேர வெப்பநிலை, அதிகபட்ச வெப்பநிலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்று மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல உள் மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர், கள்ளக்குறிச்சி, சேலம், தர்மபுரி, நாமக்கல், கரூர், திருச்சி, திண்டுக்கல், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். டெல்டா மற்றும் கடலோர மாவட்டங்கள்லையும் இரவு நேரங்கள்ல மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக வானிலை அமைப்பு பொறுத்த வரைக்கும் தற்போது கடல் சார்ந்த அலைவுகளின் தாக்கம் இந்திய பெருங்கடல் பகுதிகளில் காணப்பட்டு வருகிறது. அதே போல புதிய காற்று சுழற்சி அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காணப்பட்டு வருகிறது. நேற்று முன்தினம் தான் அந்தமான் பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியிருக்கு. இந்த சூழல்ல இந்த காற்று சுழற்சி தமிழகத்தை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக வரக்கூடிய நாட்கள்ல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெயில் காணப்பட்டாலும் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய மழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல தென்மேற்கு பருவமழை தமிழகம் மற்றும் கேரளாவில் மே இருபத்தி நான்காம் தேதி தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக மேற்கு காற்றின் ஊடுருவல் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். அதனைத் தொடர்ந்து இரவு நேரத்தில் பெய்யக்கூடிய இடியுடன் கூடிய மழையும் தீவிரமடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
குறிப்பாக பார்த்தோம்னா இன்றைய தினமும் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல பரவலாக இரவு நேரத்துல மழை எதிர்பார்க்கப்படுது. கடலோரத்துல ஓரிரு இடங்கள்ல மழை எதிர்பார்க்கப்படுது. நாளை மே பதினாறாம் தேதி கடலோர மாவட்டங்கள்ல மேலும் மழை பரவலாகும். மே பதினேழாம் தேதி முதல் முழுமையான மேற்கு காற்றின் ஊடுருவல் வந்த பிறகு ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள்லையும் நல்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றும் வந்து நமக்கு உள் மாவட்டங்கள்ல மழை தொடர்ந்தாலும் நாளை முதல் கடலோர மாவட்டங்கள்லையும் மழை விரிவடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மே பதினேழாம் தேதி முதல் வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த மாநிலத்திலையுமே மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இது வரைக்குமே இயல்புக்கு அதிகமான கோடை மழை பதிவாகி இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய பத்து நாட்கள்ல பரவலாக அனைத்து மாவட்டங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இது தமிழகம் மட்டுமல்லாது கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் நல்ல இடிமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது நீர்நிலைகளுக்கு நீர்வரத்தும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. மே இருபத்தி நான்காம் தேதி தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவில் தொடங்கிய பிறகு இந்த வெப்பச்சலன மழை படிப்படியாக தமிழகத்தில் குறைய தொடங்கும். அதே சமயத்தில் கேரளாவிலும் கர்நாடகாவிலும் பருவமழை தொடங்கும் போதே தீவிரமான மழைப்பொழிவை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பதன் காரணமா மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வெகுவாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. மேற்கு மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய நீர்நிலைகள்லையும் நீர்வரத்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் கோடை காலம் ஒரு தீவிரமான கோடை காலத்தை நம்ம முடிவடைந்து விட்டது என்றே நம்ம சொல்லலாம். வரக்கூடிய நாட்கள்ல மே மாதத்துல மீதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவும் இடி மின்னலும் தான் இருக்க போகிறது. குறிப்பாக அந்த மழைப்பொழிவு மழையின் போது இடி மின்னல் தீவிரமாக இருக்கக்கூடும். மழைக்கு முன்னதாக சூறைக்காற்று வீசக்கூடும். அதன் காரணமாக மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஒரு சில இடங்களை ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த நாட்கள்ல அந்த ஒதுக்கப்பட்ட இடங்கள்லையும் மழைப்பொழிவு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக பத்து நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்பு. இன்றும் நாளையும் உள் மாவட்டங்கள்ல பெய்தாலும் நாளை இரவு முதல் படிப்படியாக கடலோர மாவட்டங்கள்லையும் பரவலாகும் மழை. மே ப மே பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் தீவிரமடையும் கோடை மழை கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த மாநிலத்திலுமே நல்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நன்றி.